அன்பார்ந்த நண்பர்களே வணக்கம். உங்கள் அண்ணன் பேசுகிறேன். வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பார்த்தேன். இந்த மெசேஜ் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஒருத்தர் வந்து அவங்க அம்மாவை கூப்பிட்டு காய்ச்சல் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு, ஏதோ வைரஸ் ஃபீவர் வந்துருச்சு, டெங்கு காய்ச்சல் ஏதோ வந்துருச்சுன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணுறதுக்காக போயிருந்தாராமா. போயிருந்தப்போ டாக்டர் வந்து பார்த்துட்டு இந்த மாதிரி வைரஸ் ஃபீவர் இருக்குதுங்க, இதுக்கு மாத்திரை சாப்பிடுங்கன்னு சொல்லியிருக்கும்போது அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய மளிகை கடையோ ஒரு கடையில் வந்து கேட்டிருக்காரு. கேட்ட உடனே அவர் வந்துக்கிட்டு இந்த மாதிரி நீங்கள் ஐயா நீங்கள் நிலவேம்பு கசாயம் குடிச்சிங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு இந்த காய்ச்சல் வந்து போயிருங்கய்யா, அதனால் காலையில் ஒரு டம்ளரு ஒரு ஸ்பூன் போட்டு சாப்பிடுங்க, சாயங்காலம் ஒரு டம்ளருக்கு ஒரு ஸ்பூன் நிலவேம்பு கசாயம் போட்டு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. நிலவேம்பு கசாயம் எப்படி ப்ரிப்பேர் பண்ண உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கங்க. அந்த டம்ளர் தண்ணிக்கு வந்து ஒரு ஸ்பூனு நிலவேம்பு பொடியை வந்து போடுங்க. நிலவேம்பு பொடியை போட்டு அந்த பொடியை வந்து நல்லா அப்படியே தண்ணியில் கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சுட்டு நீங்கள் வந்து அதை அப்படியே குடிக்கலாம், சரிங்களா? சப்போஸ் பொடி அதிகமாக திக்னஸாக நிற்கிற மாதிரி இருந்ததுன்னா வடிகட்டி நீங்கள் வந்து அந்த தண்ணியை மட்டும் குடிக்கலாம். காலையில் ஒரு வெறும் வயிற்றுல குடிக்கிறது நல்லா வேலை செய்யும். அதே மாதிரி சாயங்காலம் மாலை வேளையில் வந்து குடிக்கிறதும் உங்களுக்கு நல்லா உடம்புக்கு ஆரோக்கியம் கொடுக்கும். சரின்னு சொல்லி போட்டு அவரும் வந்து என்ன பண்ணியிருக்காரு, அவங்க அம்மா கூட்டிகிட்டு போய் கிட்டத்தட்ட ஒரு 48 நாளுக்கு மேலே தொடர்ந்து என்ன பண்ணியிருக்காருன்னா காலைல ஒரு டம்ளர் சாயங்காலம் ஒரு டம்ளர் குடிச்சிட்டே இருந்திருக்காரு. அவர் வந்து நிலவேம்பு கசாயம் குடித்தா நல்லதுங்கிறதுனால எக்ஸ்ட்ரா குடிச்சாலும் தப்பு இல்லைங்கிறதுனால என்ன பண்ணிட்டாருன்னா குடிச்சிட்டே இருந்திருக்காரு. அவங்களும் வந்து குடிச்சிட்டு இருந்திருக்காங்க. குடிச்சு முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு என்ன இருக்குதுன்னா இன்னொரு அதிசயமான விஷயம் வந்து நடந்திருக்குதுன்னா சுகர் இல்லாமல் போயிடுச்சாமா. ஸோ நிலவேம்பு கசாயம் வந்து கண்டினியூஸாக குடிச்சதுனால சுகர் இல்லாமல் போயிடுச்சு. அதனால கொஞ்சம் நீங்கள் இந்த மெசேஜை வந்து வாட்ஸ்அப்பில் இருக்கிறத பகிருங்கன்னு சொல்லியிருந்தார். சரி, நாம் வந்து கசகசன்னு வந்து விழுந்துட்டு இருந்தது. சரி படித்து பார்த்தா நல்லா இருக்குதே, நம்ம வந்து மருத்துவத்தில் மாற்றுவழி மருத்துவம் பார்த்துட்டுருக்குறோம். அந்த மாற்றுவழி மருத்துவத்தின் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் நிலவேம்பு கசாயத்தை வந்து எல்லாத்துக்குமே சொல்லிட்டு இருக்கிறோம். ஸோ இதில் ஒரு விஷயம் இருக்கிறத வந்து ஆராய்ச்சி பண்ணி ஒரு மனுஷன் சொல்லியிருக்கிறேன் அப்படிங்கும்போது சரி இதை நம்ம பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. அதனால தான் உங்களுக்கு வந்து இதை பகிர்ந்துக்கிறேன். அந்த மெசேஜ் எங்கே இருக்குன்னு தெரில. இங்கே தான் நிறைய வந்து விழுகுது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நாளைக்கு கண்டுபிடிக்க முடியாதுங்கிற மாதிரி கையில் டக்குன்னு கிடைக்க மாட்டேங்குது. கிடைச்சிருந்தா கூட அந்த வாட்ஸ்அப் இதை வந்து காமிக்கலாம், சரிங்களா? ஸோ அதனால் நீங்கள் தயவு செஞ்சு இப்போ யாரெல்லாம் வந்து நிலவேம்பு கசாயம் குடிக்கிறீங்களோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுகரும் சேர்ந்து போகுதுன்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொல்லியிருக்காரு. இதை கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள். சுகர் வந்து பார்த்தீங்கன்னா 80 பக்கம் வந்துருச்சாமா, நல்லா குறைஞ்சி 80-90 பக்கம் வந்துருச்சாமா. வந்த உடனே அவர் பேசாட்டுக்கு அமைதியாக அம்மாவுக்கு வந்து சுகரும் சரியாயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஒரே சந்தோஷத்தில் நிலவேம்பு கசாயம் நன்றி சொல்றாரு. இந்த நிலவேம்பு கசாயம் வந்து உண்மையாக இருந்தால் மட்டும்தான் இப்படி வேலை செய்யுங்க. நிலவேம்பு கசாயம் வந்து உண்மையாக இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அது வேலை செய்யாது. நல்ல நிலவேம்பு கசாயமாக பார்த்துக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு நிலவேம்பு மரத்தை வந்து முடிஞ்ச அளவுக்கு வளர்த்தி விடுங்க. நிலவேம்பு வளர்த்தி விட்டால் தான் இந்த மாதிரி ஒரு அதிசயமெல்லாம் நடக்கும். நிறைய விஷயம் நம்மளுக்கு வந்து கிடைக்க வரும். நிலவேம்பு நீங்கள் நகர்த்தி விடலன்னு வச்சுக்கங்களேன், உங்களுக்கு வந்து கிடைக்காது. 100% வந்து ஆர்கானிக்காக தான் இருக்கணும். அந்த ஆர்கானிக் பேர் கண்டுபிடிச்சிட்டேன், வாட்ஸ்அப் பிடிச்சிட்டேன். ஆண்டோகிராபிக்ஸ் பேனிகுலாட்டா அப்படின்னு சொல்லி நிலவேம்பின் தாவர பெயர் வந்து இங்கிலீஷில் இருக்குதாமா. ஆண்ட்ரோகிராபிக்ஸ் பேனிகுலோட்டா. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா 3 நாள் கொடுத்தாராமா, காய்ச்சல் குணமாகி விட்டது. கூடவே தன் அம்மாவிற்கு சர்க்கரை நோயால் காலில் பயங்கர எரிச்சலும் எப்பொழுதும் இருக்கும், அது சுத்தமாக இல்லை. உடனே நெட்டில் தேடி பார்த்த பொழுது, சரிங்களா, இந்த மாதிரி ஆன்டோகிராபிக் பேனிகுலேஷன் நிலவேம்பு தாவர இருந்ததாமா. தினம் எடுத்துக்கொள்ளும் பொழுது ரத்தத்தில் குளுக்கோஸ் அளவு குறைகிறது என்று நிறைய ஆராய்ச்சிகள் கிடைத்ததாமா. 3 டம்ளர் தண்ணீரில் ஒரு பெரிய டீஸ்பூன் நிலவேம்பு பொடி போட்டு 1 டம்ளர் வற்றும் வரை கொதிக்க விட்டு தினமும் காலை ஒரு வேளை இரவு ஒரு வேளை என்று 1.5 மாதம் தன் அம்மாவுக்கு கொடுத்ததில் 290 அளவு இருந்த சர்க்கரை அளவு நேற்று வெறும் 80, சரிங்களா, 80 அளவு தான் வந்துச்சாமா. சர்க்கரையோட அளவு வந்து 80 ஆயிடுச்சாமா. இது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சர்க்கரை நோய் பூரணமாக குணமாகன்னு சொல்லி போட்டிருக்குது. உங்களுக்கு தெரியுதா உங்களுக்கு இந்த மெசேஜ்? சரிங்களா, உங்களுக்கு ஓரளவுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இதில் பார்க்கும்போது கேமராவில் பார்க்குறப்போ இன்னும் கொஞ்சம் மேலே ஏற்றி அந்த பேரை மட்டும் காமிக்கிறேன், நீங்கள் வந்து பாருங்கள். கனகதரா அப்படிங்கிற இதிலேருந்து வந்தது. தாவர பயிர் தான், தாவர பயிர். எப்படி காமிச்சா கரெக்டாக வரும்? இப்படி காமிச்சா கரெக்டாக வரும். இதுதான் நண்பர்களே. ஸோ இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயம்லாம் வந்து வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணும்போது அதை வந்து மக்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு ஆசையாக இருக்குது. அதனால தான் யூடியூப்பில் வந்து இதை வந்து பேசியிருக்கிறேன். எங்கேயெல்லாம் வெளிநாட்டில் இருந்தால் கூட நீங்கள் என்ன பண்ணலாம்னா நிலவேம்பு கஷாயத்தை வந்து குடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள், நிலவேம்பு வளர்த்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். மருத்துவர்லாம் கூட இந்த ஆங்கில மருத்துவர்லேருந்து எல்லா மருத்துவர்களும் நீங்கள் என்ன பண்ணலாம்னா நீங்கள் வந்து இந்த நிலவேம்பு மரத்தை வந்து நீங்கள் வளர்த்தி விட்டு அந்த நிலவேம்பு கஷாயத்தை வந்து மக்களுக்கு கொடுத்து சுகரை வந்து குறைக்கலாம். அதுக்கு ஃபீஸ் ஒன்று நீங்கள் அதிகமாக வாங்குறதால வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா ஆரோக்கியமான முறையில் ஆப்ரேஷன் இல்லாத தன்மையில் வந்து மக்களுக்கு சரி பண்ண முடியுது பார்த்தீங்களா. அதனால் இது ஒரு நல்ல விஷயம். அதனால் இந்த நல்ல விஷயத்தை உங்ககிட்ட யூடியூப்பில் ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்கள் போய் தாராளமாக இதை வந்து யூடியூப்பில் அடித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் கூகுளில் போய் இந்த மாதிரி இந்த நிலவேம்புக்கு ஆங்கில தாவர பயிர் பார்த்தீங்கன்னா அதை அடித்து பார்த்து அதனுடைய தன்மை என்ன, என்ன பண்ணுதுங்கிறதையும் இது பண்ணி நீங்கள் ஷேர் பண்ணால் ஷேர் பண்ணலாம். நானும் தேடி பார்த்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பல பேருக்கு பகிர்ந்துக்குங்க, பல சுகர்லேருந்து காப்பாற்றுங்க. நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் RJ Ganesh.